So நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்க நடக்குது இந்த உலகத்துல, நம்மளோட வாழ்க்கையில அது நடக்குதுன்னா அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜீரோ, ஒரு ஜீரோ ஸ்டேட்ல ஒரு சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஜீரோ ஸ்டேட்ல தான் எல்லா இருக்கிற எல்லா சக்தியுமே அங்க இருந்துதான் வருது. இந்த ஜன்மாவை எடுத்துக்கோங்க, இது எல்லாமே இருக்கு. ஆனா இத வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இங்க ஒரு பழமை போயிட்டு புதுமை வருது. அதே போல நம்ம ஜன்மா எடுத்துக்கோங்க, நம்மளும் நம்ம மேல இருந்து உருவாக்கப்படுறோம், நம்ம அந்த பரமாத்மால இருந்து உருவாக்கப்பட்டு நம்ம இங்க வந்திருக்கோம். பிரெயின்னா மூளை, மைண்டுன்னா மனசுன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒண்ணுதானா இல்ல வேற வெவ்வேறா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேறுதான். சோ இந்த மைண்ட் நினைச்சா என்ன வேணா சாதிக்கலாம் மாஸ்டர்ஸ். இங்க ஹீரோவே மைண்ட் தான். வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு ரெண்டாவது நாள் இல்லையா? சோ நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாருக்குமே புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். என்ன நம்ம பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்க நடக்குது இந்த உலகத்துல, நம்மளோட வாழ்க்கையில அது நடக்குதுன்னா அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பேசிக்கா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சாகணும், நான் கடவுள், நான் தான் உருவாக்குறவன் அப்படின்றது, I am God, I am creator அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்ற கொஸ்டின் இருந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் நடக்கும் இல்லையா? சோ அதுதான் எப்படி அப்படிங்கிறது நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ முதல்ல நம்ம எல்லாரும் இருக்கோம், எல்லா இடத்துலயும் ஒரு சக்தி அப்படின்றது இருக்கு இல்லையா? சோ இந்த சக்தி அப்படின்றது எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பூஜ்ஜியம் சொல்லுவாங்க இல்லையா, ஜீரோ, ஒரு ஜீரோ ஸ்டேட்ல ஒரு சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஜீரோ ஸ்டேட்ல தான் எல்லா இருக்கிற எல்லா சக்தியுமே அங்க இருந்துதான் வருது. சோ அந்த சக்தி எப்படியா மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருளா மாறுது. அந்த பொருளுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த சூன்யத்துல இருந்து ஒரு சக்தி வருது, அந்த சக்தி வந்துட்டு ஒரு பொருளா மாறுது, அந்த பொருளுக்கு வந்து ஒரு ரூபம், ஷேப் இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் அதை வந்து அனுபவமா மாறுது. இது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்? நான் சொன்ன மாதிரி அனந்தமான சக்தி ரூபம் இருக்கு, பரமாத்மா, அங்க இருந்துதான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு மனிதர் அப்படின்ற ஒரு ஒரு நமக்குன்னு ஒரு ரூபம் இருக்கா? இருக்கு. நான் அதுக்கப்புறம் நமக்கு நிறைய அனுபவங்கள் நம்ம அடையிறோமா? அடையிறோம் இல்லையா? சோ இதுதான் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதுதான் ரூல். ஓகேவா? அந்த ஜீரோ அப்படின்ற நிலையில இருந்து அனந்தமான சக்தி இருக்கு. அந்த சக்தியில இருந்து நம்ம பொருளா பொருள் இருக்கு வரும். அந்த பொருள்ல இருந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொருளுக்கு ஒரு உருவம், ஓகேவா, ஷேப் அப்படிங்கிறது வரும். அதுல இருந்து அனுபவங்கள் பெறுது. இப்போ நம்ம நம்ம கிட்ட எவ்வளவோ இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கார் இருக்கலாம், நம்ம கிட்ட பணம் இருக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த ஜென்மாவை எடுத்துக்கோங்க, இது எல்லாமே இருக்கு. ஆனா இத வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா அப்படின்னா பிரம்மர் அப்படின்னாலே உருவாக்குறவர் தான், கிரியேட்டர் இல்லையா? நெக்ஸ்ட் விஷ்ணு அப்படின்னா ஸ்திதி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா நிலை, ஒரே நிலையில இருக்கிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு Brahma, he is a creator இல்லையா? ரெண்டாவது விஷ்ணு, அதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா நிலை, ஒரே நிலையில இருக்கிறது. அதுக்கப்புறம் மகேஸ்வரா அப்படின்னா லயம் அப்படின்னு சொல்லுவாங்க. லயம்னா என்னன்னா ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கம்ப்ளீட்டா லயம் ஆயிடுது, லைக் அது கம்ப்ளீட்டா உருகிடும் அப்படின்வாங்க இல்லையா? சோ பழசு ஒண்ணு போய் இன்னொன்னு புதுசு வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் எக்ஸாம்பிள் ரூபத்துல சொல்றேன், உங்களுக்கு புரியும். நான் சொன்ன மாதிரி பணம் இல்லைன்னா நமக்கு காரோ இல்லைன்னா நம்ம ஜென்மம் ஏதோ ஒண்ணு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு எடுத்துக்கலாம், கார். இப்போ ஃபர்ஸ்ட் இங்க என்ன, பிரம்மா அப்படின்னா கிரியேட்டர். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கார் உருவாக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் விஷ்ணு என்ன, நிலை. அது ஒரு நிலையில நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்பயுமே அந்த காரே தான் வச்சிருப்போமா, அதே தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த கார் வந்து நம்ம மத்தவங்களுக்கு விற்கையாவது செய்யலாம், இல்ல அந்த காரை விட்டுட்டு இன்னொரு காரு வாங்க வாங்குவோம். இங்க ஒரு பழமை போயிட்டு புதுமை வருது. அதே போல நம்ம ஜென்மா எடுத்துக்கோங்க, நம்மளும் நம்ம மேல இருந்து உருவாக்கப்படுறோம், நம்ம அந்த பரமாத்மால இருந்து உருவாக்கப்பட்டு நம்ம இங்க வந்திருக்கோம். சோ நம்ம இங்க ரொம்ப இந்த பூமி மேல ஒரு நிலையோட இருந்து நிறைய அனுபவங்களை அடையிறோம். ஆனா லயம் அப்படின்னா இங்கே இருந்துடுறோமா நம்ம, இது பெர்மனண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா? நோ. கண்டிப்பா இங்க லயமாயிட்டு நம்ம அடுத்த ஜென்மத்துல அடுத்த பாடியோட நம்ம வருவோம். கண்டிப்பா எந்த ஒரு பொருளாவது எந்த ஒரு விஷயமாவது எடுத்துக்கோங்க, அது கடைசியா லயம் ஆகிதான் தீரணும். சோ ஃபர்ஸ்ட் கிரியேட்டர், அதுக்கப்புறம் ஸ்திதி, லாஸ்ட் வந்து லயம். இது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது என்னவா வேணா இருக்கலாம், பணமா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் பணம் வருது, நம்ம சம்பாதிக்கிறோம், நிறைய கிரியேட் பண்றோம், அதை நல்லா நம்ம செலவு பண்றது, என்ஜாய் பண்றது, அப்படி பண்றோம். அந்த அந்த மணி அப்படிங்கிறது நம்ம கிட்டயே இருக்கிற எவ்வளவு மணி இருக்குமோ அது அப்படி இருக்குமா? கண்டிப்பா அது லயம் ஆயிடுமா?
கண்டிப்பா ஏதோ ஒரு நாள் லயம் ஆயிடும் இல்லையா? சோ அதுதான் மாஸ்டர்ஸ் இந்த விஷயம் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் கூட கண்டிப்பா ஒரு நாள் லயம் ஆயிட்டு நம்ம அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா நம்ம இன்னொரு உடல்ல தான் நம்ம வருவோம். ஆனா இங்கதான் ஒரு மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. நம்மளோட மைண்ட், நம்மளோட மனசு இருக்கு இல்லையா? இந்த மனசு எப்படி மாஸ்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த ஜென்மத்துக்கு தான் இந்த உடல், கரெக்டா? அடுத்த ஜென்மத்துக்கு இன்னொரு உடல். ஆனா எப்படி ஆன்மா கேரி ஆயிட்டு வருதோ எல்லா ஜென்மங்களையுமே, நம்மளோட மைண்டு கூட கண்டிப்பா இந்த ஜென்மத்துல இருந்து எல்லா ஜென்மங்களையுமே கேரி ஆகிட்டே போகும். நீங்க கேட்கலாம், ஆஹ் நிறைய பேருக்கு நேத்து கூட சில பேர் கேட்டீங்க, அவங்க எப் ஏன் அப்படி பண் பிஹேவ் பண்றாங்க மேம், ஆனா நமக்கு நம் அவங்க ஏன் அப்படி தாட் ரிலீஸ் பண்ணக்கூடாது, நமக்கு தான் அப்படி பண்றோம் அப்படின்னா, சி மைண்ட் அப்படிங்கிறது கூட நான் சொன்ன மாதிரி இப்ப ஜென்ம ஜென்மங்களா நம்ம எடுத்துட்டு வர்றதுதான். இப்போ மேபி நம்ம வந்து அந்த ஜென்மங்கள் எல்லாம் தாண்டிட்டு ஒரு நல்ல ஒரு இந்த மெச்சூரிட்டியான மைண்டோட இப்போ இருக்கிறோமோ, அவங்க வந்து இன்னும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க இல்லையா? சோ நம்ம நிறைய கத்துக்கிட்டு நிறைய ஜென்மங்களை கிராஸ் பண்ணி இங்க வந்ததால நமக்கு இந்த மாதிரியான தாட்ஸ் நம்மளால யோசிக்க முடியுது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளோட மைண்ட் அப்படிங்கிறது எல்லா ஜென்மங்களையுமே கேரி அவுட் ஆகுது அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ ஆஹ் இந்த பாடி இருக்கு, இந்த பாடி தான் மெயினா, இந்த பாடிய யார் மெயின்டைன் பண்றா, யார் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ் ஒரு வீடு இருக்கு இல்லையா? ஒரு நார்மலா அங்க என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இடம் இருக்கும், ஓனர் தான் வீடை வந்து கட்டுவாங்க இல்லையா? சோ ஓனர் தான் கிச்சன் இங்க இருக்கணும், ஹால் இங்க இருக்கணும், எங்க வீட்டுக்கு ரெண்டு ரூம்ஸ் தான் இருக்கணும். சில பேர் வந்து எனக்கு எங்க வீட்டுக்கு மூணு ரூம் இருக்கணும், சில பேர் மொட்டை மாடியில வந்து ஒரு ரெண்டு ரூம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து யாரு கட்டுறது, ஓனர் வந்து வீடு கட்டுவாங்க இல்லையா? அதே போல நாம தான் நம்மளோட உடலை, ஓகே, நம்மளோட உடலை நான் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், எனக்கு இப்படிப்பட்ட அம்மா அப்பா வேணும், எனக்கு இப்படிப்பட்ட ஆஹ் கலர், நான் இப்படி இருக்கணும், என்னோட குழந்தைங்க இப்படி இருக்கணும், எனக்கு நான் போற வீடு இப்படி இருக்கணும், எனக்கு இந்த கஷ்டங்கள் வரணும், எனக்கு இந்த ஆனந்தம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் நம்ம லைஃப கம்ப்ளீட்டா ஒரு ஓனர் எப்படி அவரோட வீட்டை பக்கத்துல இருந்து நின்னு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்வாரோ, அதே போல நம்மளும் நம்ம வாழ்க்கைய அப்படி பார்த்து பார்த்துதான் செஞ்சுட்டு வந்திருப்போம். ஆனா இப்போ இங்க இந்த மேனிஃபெஸ்டேஷன் மூலமா நம்மளால மாத்திக்க முடியுமா மேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ். எதன் வழியா? இந்த மைண்ட் அப்படின்ற விஷயத்தின் வழியா. இப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்கலாம். இது வந்து ஒரு காமன் பேசிக்கான டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, லைக் பிரெயின் மைண்ட். பிரெயின்னா மூளை, மைண்டுன்னா மனசுன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒண்ணுதானா இல்ல வேற வெவ்வேறா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேறுதான். ஏன்னா பிரெயின் அப்படிங்கிறது நம்மளோட பாடியில ஒரு பார்ட். இப்போ நம்மள வந்து இது பண்ணி டிசெக்ட் பண்ணி ஓபன் பண்ணா டாக்டர்ஸ் வந்து நம்மளோட பிரெயினை எடுத்து தனியா பார்க்கலாம். ஈச் அண்ட் எவ்ரி திங் இது இப்படி இருக்கு இது இப்படி இருக்குன்னு தெரியும், நமக்கு இது பண்ண முடியும். ஆனால் மனசு அப்படிங்கிறது அது கண்ணுக்கு நான் கண்ணால நம்மளால பார்க்க முடியாது, அது இன்விசிபிள். சோ இந்த மைண்ட் நினைச்சா என்ன வேணா சாதிக்கலாம் மாஸ்டர்ஸ். இங்க ஹீரோவே மைண்ட் தான். பிரெயின்னா மூளை, மைண்டுன்னா மனசுன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒண்ணுதானா இல்ல வேற வெவ்வேறா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேறுதான். சோ பண்ணணும், மைண்ட் எதன் மேல கவன் கவனம் செலுத்துதோ கண்டிப்பா அதை வந்துட்டு உருவாக்கிடும். ஓகேவா? நீங்க நேத்து சொன்னீங்க, கேட்டீங்க எல்லாரும், சங்கல்ப சக்தியில இருந்து சங்கல்ப சுத்தி எப்படி மேம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரே வழி என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் தான். நம்ம மைண்ட் வந்துட்டு என்ன என்ன பண்ணணும், நம்ம கவனிக்கணும், கவனம் செலுத்தணும். எப்போ மைண்ட் எதன் மேல கவனம் செலுத்துதோ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா உருவாக்கப்பட்டுடும். எனக்கு என்னோட மைண்ட், என்னோட கார், நான் எனக்கு இந்த கார் வேணும்னு சொல்லிட்டு அந்த கார் மேல கவனம் செலுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா கார் உருவாகிடும். எனக்கு ஆஹ் வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மேல வச்சுன்னா வீடு உருவாகிடும். நான் வந்து நல்ல ஞானம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான தேடி கொடுக்கும், அதுக்கான கிளாஸஸ் மைண்டே நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துடும்.
சோ நம்ம இதுக்கு எல்லாத்துக்குமே என்னன்னு சொல்லிக்கிட்டோம், மைண்ட், நம்மளோட மனசுதான் காரணம்.
இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு இதுல இருந்து இன்னும் கிளியரா புரிஞ்சிடும். என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே பென்டிரைவ் தெரியும் இல்லையா? பென்டிரைவ் பென்டிரைவ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? லைக் அதுல மூவிஸோ சாங்ஸோ எது வேணா போட்டுக்கலாம். அதை நம்ம லேப்டாப்க்கோ டிவிக்கோ கனெக்ட் பண்ணா பென்டிரைவ்ல என்ன இருக்கோ நமக்கு அது வரும் இல்லையா? சோ
சோ அந்த பென்டிரைவ்ல வந்துட்டு எந்த மூவி இருக்கோ அதுதான் நமக்கு வரும் இல்லையா? நம்ம போடுறோம், ஆனா அங்க வந்து பாகுபலி வரல, போடுறோம் பாகுபலி வரல. எத்தனை தடவை போட்டாலும் எத்தனை தடவை செக் பண்ணாலும் அங்க என்னதான் வரும்? பென்டிரைவ்ல என்ன மூவி இருக்கோ அதுதான் வருமே தவிர நம்ம நினைக்கிறது வருமா? வராது.